சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நூத்தி எட்டு சிவலிங்கங்கள் ஆற்றங்கரை ஓரத்தில் வைத்து வழிபடப்பட்டு மறைந்து போன வரலாறு உங்களுக்கு தெரியுமா? ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் தக்கோலத்துக்கு பக்கத்துல வெள்ளமேடுன்ற கிராமத்தில் கொசஸ்தலை ஆற்றின் கரையில நூத்தி எட்டு சிவலிங்கங்கள் பல்லவ மன்னர்களால் வைத்து வழிபடப்பட்ட தகவலின் அடிப்படையில கோவை அரண்பணி அறக்கட்டளை சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதம் நேர்ல வந்து பார்த்தபோதுதான் சிவலிங்கங்கள் வயல்வெளிகள்லையும் முட்புதர்கள்லையும் மண் மேட்டுக்குள்ளையும் புதைந்த வண்ணமுமா இருந்தது. அப்போதே இந்த சிவலிங்கங்களை மீட்டு திருப்பணி செய்த முயற்சித்தோம், அனுமதி கிடைக்கப்பெறல. தொடர் முயற்சிக்கு பின்னாடி இரண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி இந்த சிவலிங்கங்கள்ல முதன்மையானதாக கருதப்பட்ட ஐந்தரை அடி உயர சிவலிங்க திருமேனி நெல் வயலினுடைய வரப்புக்குள்ள ருத்ரபாகம் வெளியே தெரியும்படி புதைஞ்சிருந்தது. ஜேசிபி வண்டி வரவழைச்சு அந்த சிவலிங்க திருமேனி மீட்டெடுத்தோம்.